இன்னைக்கு வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து என்ன நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இப்போ ப்ளவுஸில் வந்து ஓனாக தனித்தனியாக நான் போட்டுட்ருக்கேன். ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணது, பட்டி எப்படி ஜாயின் பண்ணது அப்படின்னு. இன்றைக்கி வந்து பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு அதில் பிசல் இல்லாமல் எப்படி நம்ம வந்து ஜாயின் பண்ணதை அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க நீங்களும் சேர்ந்து கற்றுக்கிடலாம். எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? வாங்க. இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து ஷோல்டரை அதில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது ஷோல்டர் நீங்கள் ஜாயின் பண்ணலை, இது பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பட்டி எப்படி ஜாயின் பண்ணுன்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஏரியா எது நம்ம ரெண்டு பீஸையும் பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணக்கூடிய இடம். சரியா? இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக அந்த அளவில் வச்சு நீங்கள் வந்து பிடிச்சிட வேண்டியது. பிடிச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கார்னரையும் இப்படி மடிச்சுக்கிடணும், இந்த கார்னரையும் இப்படி மடிச்சுக்கிடணும். ரெண்டையும் வச்சு என்ன செய்யணும்,
தையல் போட்டு
அப்படியே தையல் போட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஓகே.
சரிங்களா? இது ஒரு மெத்தடு, அது ஒரு மெத்தடு. இப்போ இந்த சைடில் ஒன்று அதே போல் தைப்போம், இந்த சைடில் ஒரு மெத்தடில் தைப்போம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்ல பக்கத்துலேயே வந்து அந்த கார்னரில் ஒரு தையல் போடணும்.
இல்லக்கா அப்படியே மேம் வாங்கி பிரிச்சு விடு.
நூல் போடாம இருந்தா சார்.
ஓகேவா? இப்போ இதை தைச்சாச்சு. இப்போ என்னென்னா இப்படி திருப்பிக்கிடணும். சரிங்களா? திருப்பிட்டு இனி கரெக்ட் அளவில் மேலேருந்து கீழே வர ஒரு தையல்.
இப்போ புரியுது. இப்போ புரியுது.
புரியுதா?
இதைத்தான் நான் முதல்ல சொல்லிட்டேன்.
அது உள்ள போயிடும்.
அப்ப இந்த பிசர் இங்க தெரியும்.
தெரியல.
பிசர் உள்ள போயிருமா?
அது உள்ள போயிடும், உள்ள போயிடும்.
உள்ள போயிரும். நீங்க தைக்கிறீங்கல்ல,
நீங்க தையல் தூரமா தானே போட போறீங்க?
இல்ல இந்த ம்.
புரியுதா?
தள்ளி தானே போட போறோம்.
ஆ புரியுது மேடம்.
புரியுது.
ம்.
இது பிசுறு வந்து நல்ல பக்கம் இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த நல்ல பக்கத்துல தான் நம்ம திருப்பிட்டு பேக் சைடில் நம்ம தைக்கும் போது
ம். ம்.
அது உள்ள போயிடும்.
அது உள்ளே போயிடும்.
ம்.
இப்போ என்னன்னா கரெக்ட் அளவு நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்கம்மா?
ம்.
பாருங்க, கை கரெக்ட் அளவு எங்கே இருக்கு?
இந்த
இந்த இருக்கு, என்ன இருக்கிறது.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த சைட்லேயும் மார்க் பண்ணிக்கிடணும், இதுலேயும் மார்க் பண்ணிக்கிடணும்.
ம். இந்த சாக் கொடுங்களேன். சாக் சாக். அம்மா அந்த சாக் கொடுங்க.
சாக்கு கீழே அது குறிச்சதை காணோம் மேடம்.
இந்த இருக்கு,
அந்த பக்கம் இது
இந்தா இருக்கு.
இந்த இருக்குமா.
இன்னொருக்க போட்டுருங்க.
இது அங்க, இது இங்க ஒண்ணு இப்படி இப்படி பண்ணிருக்கீங்க.
ம் ம் ம்
இந்த இருங்க, என்ன கார் பண்ணிருக்கீங்களா?
ம் அந்த ஆமாம், அந்த ம்
இது மார்க் பண்ணிக்காங்க.
ம் ம் ஆமாம்.
சரிங்களா? இங்க எங்க மார்க் பண்ணிருக்கீங்க? இந்த இருக்கு. சரிங்களா?
ம்
இப்போ இந்த இருக்கு.
ம் கரெக்ட்.
சரிங்களா? இப்போ இந்த மூணையும் என்ன செய்யணும்னா
ம்
ஜாயின் பண்ணி
ஜாயின் பண்ணலாம். சரியாம்மா?
ம்
நேராக போட்டுருங்க.
ம் மேடம், இது வந்து மேல் நோக்கி இருக்கணுமா இல்லை கீழ் நோக்கி கொண்டு வரணுமா மேடம்?
எது?
இந்த இந்த இது இந்த மேல் நோக்கி.
இது இங்கே மேலே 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 இருக்கு. ஆமாம். சரியா? அப்படியே போட்டு ஒரு தையல் கீழே அப்படிங்க.
விடு விடு விடு.
ஃபர்ஸ்ட்ல வெளி பக்கம், ரெண்டாவது உள் பக்கம். இதுல கன்ஃபியூஸ் ஒன்றும் இல்லையா?
இல்லை.
ஃபஸ்ட்டு நல்ல பக்கத்தில் அடிச்சிடணும் கார்னரில். அதுக்கப்புறம் கெட்ட பக்கம் திருப்பி கரெக்டான அளவை குறிச்சிட்டு அடிச்சிடணும்.
திருப்பிட்டு ஆ சரி.
எவ்வளோ
இல்லை இல்லை, முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுப்பா.
இல்லை, தையல் முடிஞ்சிச்சு.
தையல் இது மேடம்.
ஆ
ம்
போடுங்க. இப்போ இதை இப்போ எடுத்து பார்ப்போம்.
ம் ம் உள்ள போயிடுச்சு பாருங்க.
ஓகேவா? இது ஒரு ஐடியா. சரியா? ஆமாம், உள்ளே போயிடும்.
நல்லா இருக்கு.
இப்போ அதை விட இனி ஒரு சிம்பிளாக இனி ஒரு ஐடியா இருக்குது, அதையும் இதில் சொல்லி கொடுத்ததே உங்களுக்கு. இதனாலும் ஓகே, நீங்கள் செய்யலாலும் ஓகே.
இது என்னோடதுதான்.
இது வந்து எப்படின்னா உள் பக்கம் திருப்பணும். சரிங்களா?
ஃபஸ்ட்டு உள் பக்கம் கரெக்டான அளவில் அடிக்கணும்.
ஆமாம், கரெக்டான அளவில் அடிச்சிடணும். அதில் கார்னரில் அடித்தோம், இது கரெக்ட் அளவில் அடிக்கணும். இப்படி கொஞ்சம் இழுத்தா கரெக்டாக வருதுமா?
ம்.
முன்ன பின்ன வரல. ஃபஸ்ட்டில் நீங்கள் ஃபஸ்ட்டில் வச்சே தப்பாயிட்டு கரெக்டாக வரும்.
ம் ம் ஆமாம் மேடம்.
அது ஏன் நம்ம முன்ன பின்ன ஒரு அதான்
இப்போ அடுத்த சைடு இது வேறு மெத்தடில் தைக்கும். இது வந்து உள் பக்கம் வச்சுக்கிடுங்க நல்ல துணியை, மேலே வந்து கெட்ட பக்கம்.
கெட்ட பக்கம்.
சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுதோம் அப்படின்னா, அந்த இதில் வந்து கார்னரில் தைச்சோம், இது கரெக்ட் அளவில் நம்ம தையல் போடணும். அதுக்கு இதுக்கு இதுதான் வித்தியாசம். சரியா? ஆ ஓகேம்மா, கரெக்ட் அளவில் ஒரு தையல் போடுங்க.
ம் ம்
இப்போ நம்ம ஷோல்டரையும் அன்னைக்கு தான் பார்த்துட்டோம், பட்டியும் அன்னைக்கு தான் பார்த்தாச்சு.
பட்டி இணைக்கிறது.
இப்போ ரெண்டு பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணதையும் இதில் பார்த்தாச்சு.
ஃபினிஷிங்
அதுக்கப்புறம் இதில் இனி என்ன இருக்குது?
இனிமே அவ்வளோதான் மேம்.
ஆ கப்பு வேணால் இன்னும் ஒரு டைம் போட்டுருந்தோம். கப்பு ஒரு டவுட் கிளியர் பண்ணி நாளைக்கு வேணால் கூட கப்பு போட்டுருவோம்.
இது நல்லா இருக்கு மேம். தனித்தனியாக போடுறது டக்கு டக்குன்னு ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். சீக்கிரம் முடிஞ்சிடும். இங்கே மடிக்கணும் இல்லை மேம்.
ரெண்டு சைடும் மடிச்சு உள்ள போட்டு வச்சுருவாங்க.
ம்.
இதுங்களா?
ஏன் மிஷின்?
இது
ஆமா.
அது எப்பவுமே இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அந்த இதாக இருக்கும்.
ஏன் மிஷின் என்ன?
அந்த மிஷினில் தைச்சிருக்கீங்களாமா?
நான் வேணா தைக்க வாங்கம்மா, அதில் உட்காரவா?
இல்லை இல்லை, இப்போ போதும்.
அம்மா ரெண்டு தையல் வேணாம்.
ம்.
இது
இல்லை,
ரஃப்பாக அடிக்கும்.
ரப்பா எடுக்கிறதுக்கு முன்னாடியே அடிச்சிருங்க.
ம்.
ம் ம்.
இது ரெண்டு வேலையெல்லாம் உங்களுக்கு.
ஆமாம் மேடம்.
சரிங்களா? இப்போ கரெக்ட் அளவில் தைச்சிட்டாங்க. சரியா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சைடில் உள்ள கார்னரையும் லேசாக மடக்கிக்காங்க, இந்த சைடில் உள்ள கார்னரையும் என்ன செய்யுங்க, மடக்கிக்காங்க. சரியா?
ம் ம் ம்.
ஆமாம், இந்த பீஸு இந்த பீஸ் இருக்குல்ல, இதையும் கார்னரில் மடிச்சிட்டு இதையும் கார்னரில் மடக்கிட்டு அப்படியே என்ன செய்யுங்க, ரெண்டாத்தையும் மடித்து அப்படி வர தையல்.
ஆ, ரெண்டும் சரி. ம் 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 ம். ஓகே. ம் ம்.
புரியுதுல்ல?
புரியுது.
போகவே மாட்டேங்குது.
அந்த மிஷினில் தைக்கிங்களாமா? இப்போ அந்த சைடும் இந்த சைடும் மடித்து அந்த கார்னரில் ஒரு தையல்.
ஏறி இறங்கி
டாட் அடிச்சுட்டு கடைசியாக வெளியே எடுத்துட்டு இப்போ திருப்புங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருக்கும்.
ம். கரெக்டாக வந்துடுச்சு. ம்.
உள்ள வந்து இங்க வந்து பிசுறு இல்லாம இப்படி இருக்கும்.
எப்படி இல்லாமல் அப்படியே இருக்கும். ஓகேவா?
ஓகே.
அப்போ ரெண்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இந்த ரெண்டுல உங்களுக்கு என்ன மெத்தடு உங்களுக்கு யூஸ் நல்லா ஈஸியாக இருக்கோ அதை என்ன செய்யுங்க,
நாங்கள் தைக்கிறோம்.
இது ரெண்டும் ஜாயின் கரெக்டாக வந்திருக்கா?
தைச்சிக்கிடணும். சரிங்களா?
ம்.
ம் மேடம், இது ப்ளஸ் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க.
கரெக்டாக வந்துருக்கு.
ம்.
அந்த ஆம்கோல் கட்டிங் வந்து ஜாயின் பண்ணும்போது இப்படி தைக்கும்போது ரெண்டும் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
ஓகேவா? கற்பக அம்மாவுக்கும் தௌலத் அம்மாவுக்கும் நன்றி. ஓகே,
Thank you.
அடுத்த வீடியோ என்ன போடலாம்?
Cup போடுறோம்.
அந்த கப்பு சொல்லி.
கப்பு போட்டோம். ஓகே.
ரைட்.
அதனால கற்றுக்கிட்டேன்.
இப்போ வந்து ஷோல்டர் வந்து எப்படி வந்து பிசுறு இல்லாம ஜாயின் பண்ணலாம், இன்விசிபிளா நம்ம பிசுறுலாம் உள்ள வச்சு எப்படி ஜாயின் பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிசுறு வெளியே தெரியாம எப்படி ஜாயின் பண்றதுன்னு ஷோல்டர் கத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டி கத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சைடு கையில இருந்து இடுப்பு வரைக்கும் வந்து பிசுறு உள்ள போற மாதிரி எப்படி ஜாயின் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கத்துக்கோங்க. அடுத்து வந்து கப்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு மறுபடியும் சொல்லி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து கத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.